அக்கா, படம் பார்த்தீங்களே, படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குதுங்க. ட்ரைலர் பார்த்தோம், பார்த்துட்டு இந்த படம் வந்து பார்க்க வந்து நல்லா இருக்குது.
படம் பார்க்க வந்தீங்க. படத்துல ஃபைட் எல்லாம் இருக்குங்களா?
ஃபைட் இருக்குது, அது நல்லா காமெடியாக இருக்குது.
காமெடி இருக்குங்களா?
டான்ஸும் நல்லா ஃபைட் பண்ணார்.
டான்ஸ் இருக்குங்களா? எப்படி இந்த படம் ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட பார்க்குறதாங்க, குழந்தைங்க எல்லாரையும் இட்டுன்னு வந்து பார்க்கலாம்.
குழந்தைங்களோட பார்க்கலாம். பாட்டெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
பாட்டுலாம் பிடிச்சிருக்கு.
வேற என்ன விஷயம் இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்சிருக்கு? வேற ஏதாவது படத்துல காமெடி?
காமெடி தான் பிடிச்சிருக்கு.
காமெடி. ஹீரோ எப்படி நல்லா டான்ஸ் ஆடி இருக்காரா?
செம்மையா இருக்கு.
Thanks. அம்மா, ரஜினி ரசிகன் படம் பார்த்தீங்களே, படம் எப்படிமா இருக்கு?
படம் சூப்பராக இருக்குது.
படத்துல ஃபைட் எல்லாம் இருக்காமா?
ஃபைட் இருக்குது.
வேற என்னம்மா உங்களுக்கு இந்த படத்துல பிடிச்சது?
குடும்பத்தோட பார்க்கலாமான்னு இருக்குது. அது நல்லா இருக்குது.
பாக்குற மாதிரி இருக்கு இந்த படம்.
இருக்குது.
சண்டையெல்லாம் இருக்குங்களா?
சண்டை இருக்குது. அது பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா டான்ஸ் ஆடிக்கிறாரு.
ஹீரோ எப்படிமா நல்லா டான்ஸ் ஆடி இருக்காரா? நன்றிங்கம்மா.
நன்றி.
நன்றி. ரஜினி ரசிகன் படம் பார்த்தீங்களா, எப்படிங்க இருக்கு?
நல்லா இருக்கு, ஒரு வாட்டி பார்க்கலாம்.
பார்க்கலாங்களா?
சூப்பரா இருக்கு.
படத்துல பாட்டு இருக்குங்களா? பாட்டு
பாட்டு எல்லாமே சூப்பரா இருக்கு. காமெடி சீன், ஃபைட்டிங்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஹீரோ எப்படி நல்லா டான்ஸ் ஆடி இருக்காருங்களா?
சூப்பரா ஆடி இருக்காங்க.
ஹீரோயின்
அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாம் ஃபேமிலியா ஒன் டைம் பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ம்.
மற்றபடி இந்த வெட்டு குத்து வைலன்ஸ் எதுவும் இல்லைங்களா?
அதெல்லாம் எதுவுமே இல்லை. எல்லாம் பசங்களை கூட்டிட்டு வந்து பார்க்கலாம்.
அந்த அளவுக்கு படம் நல்லா இருக்கு.
ஆமா, நல்லா இருக்கு.
நன்றி.
ம்.
ரஜினி ரசிகன் படம் பார்த்தீங்களாடா, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நல்லா இருக்குங்களா? குழந்தைங்க உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சிருக்கு.
டான்ஸ்ல எப்படி ஹீரோ அங்கிள் நல்லா டான்ஸ் ஆடிருக்காரா?
நல்லா டான்ஸ் ஆடிருக்காரு.
படத்துல வேற என்ன ஃபைட் எல்லாம் இருக்கா பாப்பா?
ஃபைட் எல்லாம் இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
எனக்கு
உங்களுக்குடா
ஆ
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
நன்றி. அண்ணா வணக்கம்ண்ணா. ரஜினி ரசிகன் படம் பார்த்தீங்களே, படம் எப்படிண்ணா இருக்கு?
படம் நல்லா இருக்கு.
காமெடி இருக்குங்களா?
காமெடிலாம் இருக்குது.
வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னென்ன?
பாட்டு, ஆக்ஷன், ஃபைட்ஸ்லாம் நல்லா இருக்கு.
ஃபைட் இதெல்லாம் இருக்குங்களா? ஃபேமிலியோட பார்க்கலாமா அந்த படத்தை?
பார்க்கலாம்.
நன்றிண்ணா. அண்ணா, படம் பார்த்தீங்களே, படம் எப்படி இருக்கு?
படம் அருமையாக வந்திருக்கு. அதாவது தலைவருக்காக
அண்ணா வணக்கம்ண்ணா. படம் எப்படிண்ணா இருக்கு?
அருமையாக வந்திருக்கு படம், நல்லா இருக்கு. எல்லாரும் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம்.
படத்துல பாட்டு ஃபைட்ல எப்படிண்ணா இருக்கு?
அருமையான இந்த சாங்கில் வந்து SPB song main opening song.
Hero நல்லா டான்ஸ் ஆடி இருக்காருங்களா?
Hero அருமையாக பண்ணிக்கிறாரு. ரியல் ஃபைட்டு எல்லாம் அருமையாக பண்ணிக்கிறாரு.
வேற என்னென்ன அந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
இதில் இப்போ வந்து இவர் நம்ம ஜானி மாஸ்டருக்கு மெயினாக ஒரு வில்லன் ரோல் கேரக்டர் வந்து ஆன்டி ஹீரோவாக பண்ணுறது பெரிய விஷயம். ஃபஸ்ட் டைமு அருமையாக பண்ணிக்கிறாரு. அந்த மாதிரி ரஜினி சாருக்காக, ரசிகருக்காக எல்லாரும் வந்து கற்பூரம் கொளுத்துவாங்க, கேக் வெட்டுவாங்க, எல்லாரும் பண்ணுவாங்க, பேனர் வைப்பாங்க. பட்டு ரஜினி ரசிகருக்காக ஒரு படம் எடுத்தவர் நம்ம தீனா சார் தான். அவர்கிட்ட தான் நான் அருமையாக வந்திருக்கு படம்.
படம் நல்லா இருக்குங்களா?
ஃபஸ்ட் கிளாஸாக பார்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்கலாம்.
நன்றிண்ணா, நன்றி நன்றி.
எப்படி மாதிரி இருக்குது படம்? நல்லா.
வணக்கம்க்கா. படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு, நல்லா வந்திருக்கு. ஹீரோ சார் நல்லா பண்ணியிருக்காரு.
படத்துல பாட்டு இருக்குங்களா?
சாங் நல்லா இருக்கு. எஸ்பி நல்லா டான்ஸ் பண்ணியிருக்காரு, நல்லா ஃபைட் பண்ணியிருக்காங்க.
ஹீரோ நல்லா டான்ஸ் ஆடி இருக்காரா? ஹீரோயினை பத்தி சொல்லுங்க.
ஹீரோனி ரெண்டு ஹீரோனி இருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
ரெண்டு ஹீரோயின் இருக்காங்களா?
ஆ,
இது இப்ப இந்த படத்துல வேற என்ன உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் இருக்குங்க?
இந்த படத்துல எஸ்பி பாலசுப்ரமணியம் சாங் பண்ணியிருக்காரு. மாலதி அவங்க சாங் இருக்கு.
பாடி இருக்காங்க.
ஆமா, ஸ்ரீராம் அவங்க சாங் இருக்கு. ஸ்நேகன் வந்து பாடல் ஆசிரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
காமெடி இருக்குங்களா?
காமெடி இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா அந்த படத்தை?
தாராளமா பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்ல படம்.
அதான் உங்க பேக்ரவுண்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா ரஜினி ரசிகன் you certificate போட்டிருக்கு. வாழ்த்துக்கள்.
ஓகே சார், நன்றி.
நன்றி. வணக்கம் பிரதர், படம் எப்படி இருக்கு பிரதர்?
படம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க ஐயா. படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன rajinikanth தீனா சார் வந்துட்டு ஹீரோவாக பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது இல்லாமல் என்னதான் சினிமாவில் ஃபஸ்ட்டு பேர் கூட்டு வந்து சார் அறிமுகம் பண்ணி விட்டது என்னதான் இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
படம் எப்படி ஆடியன்ஸ் எப்படி ரசிக்கிறாங்க? ஆடியன்ஸ் ரசிக்கிறாங்க.
சூப்பராக ரசிக்கிறாங்க ஐயா, நல்லா சூப்பராக ரசிக்கிறாங்க, நல்லா பார்க்குறாங்க. நம்ம சார் மேலே ஏறி கை தட்டுறாங்க, அதே பெரிய பாக்கியமாக தான் இருக்குது.
நன்றி நன்றி நன்றி.
Thank you sir.
வணக்கம். படம் எப்படின்னு இருக்கு?
நல்லா சூப்பராக இருக்குங்க.
காமெடி இருக்கா?
நல்லா இருக்கு.
ஃபைட்டு குழந்தைங்களோட பார்க்கலாமா?
ஃபைட் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு.
ஃபேமிலியோட?
கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ம்.
வணக்கம் சார், ரஜினி ரசிகன் படம் பார்த்துட்டீங்க, படம் எப்படி சார் இருக்கு?
வணக்கம். படம் சூப்பரா இருக்கு. புது நடிகன், ஆனா சூப்பரா நடிச்சிருக்கார். படத்துல வந்து ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு, நேச்சுரலா இருக்கு. இந்த மாதிரி இப்போல்லாம் பார்க்க முடியாது.
Comedy sir?
காமெடியும் நல்லா சூப்பரா இருக்கு.
ஹீரோ நல்லா டான்ஸ் ஆடி இருக்காரா
ஹீரோ டான்ஸ் ஆடி இருக்கார். ஆனா ஹீரோக்கு வந்து இதுக்கு நல்லா டான்ஸ் ஆட தெரியும். ஆனா நல்லா டான்ஸ் ஆடி இருக்கார்.
இந்த படத்துல? வேற ஃபைட் எல்லாம் ஓகேவா?
Fight super, natural fight, natural scenes.
ஃபேமிலியோட பார்க்கலாமா அந்த படத்தை? குழந்தைங்களாம் கூட்டு வரலாமா?
கண்டிப்பா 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 ஃபேமிலி படம் தான்.
நன்றி. வணக்கம் சார், வாழ்த்துக்கள். படம் எப்படி சார் உங்க படம் போயிட்டு இருக்கு?
வணக்கம் வணக்கம். நல்ல டாக்கு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி நிறைய வாழ்த்துக்கள். ஃபுல்லாக நிறைய இது நம்ம இந்தியா லெவலில் உள்ள ஆஸ்திரேலியா லெவலில், கனடா, அமெரிக்கா நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க.
மலேசியா, சிங்கப்பூர்ல நம்ம படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம், அங்கேயே ஃபோன் பண்ணி நிறைய பேர் ஃபோன் பண்ணி வாழ்த்துக்கள் சொன்னாங்க. ரொம்ப ரீச் ஆயிருக்கு.
தினத்தந்தியில் கூட நீங்கள் மூணாவது நாள் வெற்றிகரமாக ஓடி இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க.
இப்போ தேட்டர் இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு ஒரு குறிப்பிட்ட தேட்டர்கள்ல.
சூப்பராக.
இப்போ இந்த வாரம் ஏதாவது தேட்டர் இன்க்ரீஸ் பண்றீங்களா, அதிகப்படுத்துறீங்களா சார்?
ஆமாம், இந்த வாரத்தை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறப்போ உதயம், தேவிகலா, ராகினி, ரோகிணி, அதுலேருந்து இது பண்ணிட்டு இன்க்ரீஸ் பண்ணுறோம்.
இதுல இந்த வாரம் போடுறீங்களா?
மதுரையில் ஒரு 2 தியேட்டர் இன்க்ரீஸ் பண்ணுறோம்.
நீங்க வேற எந்த தேட்டருக்கு சார் விசிட் போறீங்க சென்னையில?
இப்போதைக்கு இதுதான் இது இப்போ ஆல்பர்ட் தியேட்டர் அண்ட் கோபிகிருஷ்ணா இப்போதைக்கு.
அடுத்த வாரத்துல இருந்து சென்னையில என்னன்னா
அடுத்த வாரத்தில் நம்ம மதுரை போவோம், திருச்சி, அப்புறம் உதயம் தியேட்டர், தேவிகலா, ரோகிணி, ராகினி, அவ்வளோதான்.
மதுரைக்கு இங்கெல்லாம் போறீங்க. சரி, இப்போ வேற கர்நாடகா கேரளால எப்போ சார் படம் ரிலீஸ்?
அது இந்த ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு கரெக்டாக நம்ம பிளான் பண்ணுறோம். ஆந்திரா, கேரளா எல்லாம் ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு எஃப்எம்எஸ்எல்ல இப்போ வரணும்ல, வந்த ஒரு பிறகு நம்ம மீட் பண்ணுவோம்.
அதுக்கப்புறம் பிளான் பண்றீங்க.
ஆமாம் ஆமாம், correct.
வாழ்த்துக்கள்
Thank you
அவருக்காக ஒரு வருஷம் அவருக்கு வந்து அன்பு முத்தம்.
<laughs> thank you thank you thank you thank you thank you.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். படம் பார்த்தீங்கல்ல, என்ன படம் எப்படின்னு இருக்கு?
படம் நல்லா இருக்கு சார்.
படத்துல காமெடி எது இருக்குங்களா?
காமெடி நல்லா இருக்கு சார்.
ஃபைட்டு
ஃபைட்டு நல்லா சார், நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
ஒரு டைம் ஃபேமிலி.
ஃபேமிலியோட ஒரு தடவை பார்க்கலாமா? வேற ஏதாவது வெட்டு குத்து அடிதடிலாம் ரொம்ப அதிகமா இருக்கா?
ஆமாம், ஃபேமிலி. அதெல்லாம் அதிகம் நல்லா இருக்கு.
அதிகமா இல்லை, காமெடி சென்டிமெண்ட்லாம் இருக்கு.
காமெடி நல்லா நல்லா இருக்கு சார்.
வேற என்னென்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்சிருக்கு? பாட்டு ஏதாவது இருக்கா?
பாட்டு இல்லை, காமெடி நல்லா இருக்குது சார்.
பாட்டு பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பாட்டு.
Thanks.